உடல் உறுப்பு தானத்தின் கோவை மாநகரை நாட்டின் முன்மாதிரியாக மாற்றும் வகையில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை புதிய முயற்சியை கையில் எடுத்துள்ளது இதன் துவக்கமாக உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று நடைபெற்றது கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இயங்கி வருகிறது இம்மருத்துவமனை உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை பந்தயசாலை பகுதியில் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தை இன்று நடத்தியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாடு உறுப்பு மாற்று உறுப்பு நியமன ஆணையம் மற்றும் தேசிய உறுப்பு மற்றும் திசு மாற்று அமைப்பு ஆகியவையுடன் இணைந்து ஒரு லட்சம் உடல் உறுப்புகளை பொதுமக்கள் தானமாக வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தை முன்வைத்து ஆன்லைன் உறுப்பு தான டிரைவ் ஒன்றை தொடங்கியுள்ளது நமது செல்போன் மூலமாக இதன் கியூஆர் குறியீடுகளை உள்ளடக்கி இணையதளம் மூலமாக ஐந்து நிமிடங்களில் உடல் உறுப்பு தான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இதனை கோவை மாநகர ஆணையர் சரவணசுந்தர் தனது செல்போன் மூலம் பதிவு செய்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு நடைபயணத்தை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் மற்றும் மற்றும் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் இந்த விழிப்புணர்வு பயணத்தில் உறுப்பு தானம் செய்யும் எண்ணத்தை அதிகரிக்கவும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் மனித உயிர்களை காப்பாற்றும் நோக்கில் இந்த விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களை சார்ந்த முன்னூறுக்கும் அதிகமான என் எஸ் எஸ் தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர் முன்னதாக உடல் உறுப்புகள் தானம் குறித்த கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தினர் இந்த பயணத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களும் பல்வேறு துறைகளை சேர்ந்த தன்னார்வலர்களும் பாரம்பரிய கலாச்சார உடையில் பங்கேற்று நடந்து சென்று உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்தனர் இதில் சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக திட்ட ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்டு மாணவியர்களை வழிநடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் அதாவது இன்னைக்கு ரேஸ் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஆர்கன் டொனேஷன் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்தும் ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஆர்கன் டொனேஷன் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து நடத்தினோம் அதில் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்துச்சு அது ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக இருந்தது அதை முன்னிட்டு அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் இருந்தது அதுக்கப்புறம் இந்த ஆர்கன் டொனேஷனை ஃபர்தராக நம்ம எடுத்துகிட்டு போகணும் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது இந்த ஆன்லைன் எப்படி கொண்டு வரலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிவிட்டு யோசிக்கும்போது இந்த க்யூஆர் கோட் மூலிமா ஆன்லைனில் நிறைய பப்ளிக்கு ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சி இதனால் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலேயோ ஒரு பப்ளிக்கோ நிறைய பேர் வந்து ஜஸ்ட் லைக் தட் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க அப்படியே ஒரு க்யூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் நீங்கள் இவுல் பிகம் அந்த ஆர்கன் டோனர் நீங்கள் ஹெல்த்தி ஆர்கன் டோனராக இருந்தால் எயிட் லைஃப்ஸ் சேவ் பண்ணலாம் ஒரு ஆர்கன் டோனர் கேன் சேவ் எயிட் லைஃப் ஸோ இந்த ப்ரோக்ராமை இன்றைக்கி வந்து கமிஷனர் சிட்டி கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர் சரவணசுந்தர் அவர்கள் வந்து தொடக்கி வச்சாங்க இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுன்னு நம்பிக்கை இருக்குது இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ஒன் லேக் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணுங்கிறதுல எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படியே சார் இப்போ இந்த க்யூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பண்ணிக்கலாம் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ண இந்தியாலேயே எங்கே இருந்தாலும் பண்ணலாங்க இந்தியாலேயே எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த கியூஆர் கோ கோடை ஸ்கேன் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டிங்கன்னா அதில் வந்து சர்ட்டன் டீட்டெயில்ஸ் கேட்கும் நீங்கள் எதைதெல்லாம் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்ன உறுப்புகள் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும் அந்த ஃபைனல் டீட்டெயில்ஸ் கொடுத்திங்கன்னா இட்ஸ் எ ஃபைவ் மினிட்ஸ் இதுங்க அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இதை ரெஜிஸ்டர் பண்ணி முடிக்கிறதுக்கு இது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு மதியில் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் வரும் ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆர்கன் டோனராக இருக்கும்போது நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா ஸோ அதனால் இதை அந்த மாதிரி நாங்கள் இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அதே மாதிரி உறுப்பு தானமுங்கிறது வந்து ஒரு ஹைலி வெரி இம்பார்ட்டண்ட் திங்குங்க எதுவுமே ஒரு வேஸ்ட்டாக போகாது ஒரு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது அது இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம் உறுப்பு தானம்ங்கிறது வந்து ஒரு இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுல நாங்கள் சொல்லுவோம்